இலங்கையில் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் கோட் திரைப்படத்தின் படப்பிடிப்பு இடம்பெறுகின்றன. விஜயும் இந்த திரைப்படத்தில் இணைவதற்காக இலங்கை வருவாரா? நடிகர் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் கோட் திரைப்படத்தின் படப்பிடிப்பு இலங்கையில் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் கோட் திரைப்படத்தின் படப்பிடிப்பு அண்மையில் ஆரம்பமானது. இந்த நிலையில் இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு இலங்கையில் இடம்பெறவுள்ளதாக முன்னதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. எனினும் குறிப்பிட்ட சில காரணங்களுக்காக படப்பிடிப்பு இந்தியாவின் கேரள மாநிலத்திற்கு மாற்றப்பட்டது. இதற்கிடையில் தற்போது இலங்கையில் கோட் திரைப்படத்தின் படப்பிடிப்பு இடம்பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனுடன் தொடர்புடைய புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. நடிகர் விஜயும் இந்த படப்பிடிப்பில் இணைவதற்காக இலங்கை வருவாரா என ரசிகர்கள் மத்தியில் பல கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. இது குறித்த தகவல்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகின்றன.